தங்க குட்டிகளா என்ன விளையாடுது பாருங்க. ஏடி ஏடி சண்டை போடாதீங்கடி,
இரு இரு.
ஏடி சண்டை போடாதீங்கடி, சண்டை போடாதீங்க.
வாங்க Cerelac ரெடி. தட்டு தட்டி தட்டிட்டியா கேட்குறது அவரு.
சாப்பாடு சாப்பாடு ரெடி. சாப்பாடு முக்கியமா சங்கம் முக்கியமா? ஏ தாமரை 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 தாமரை, உனக்கு சாப்பாடு முக்கியமா சங்கம் முக்கியமா?
தாமரை தாமரை
உனக்கு சாப்பாடு முக்கியமா சங்கம் முக்கியமா? சொல்லுடி செல்லக்குட்டி. ஆ தூக்கிட்டோம்மா. சரலாக்கு சரலாக்குடி சரலாக்குடி சரலாக்குடி, இங்க வாடி இங்க வாடி சரலாக்குடி இங்க வாடி. இப்படிதான் உங்களை வச்சு கொடுக்கணும். செல்லடி செல்ல.
என்ன சாப்பிட்ற தாமரை?
தாமரை என்ன சாப்பிட்ற? தாமரை என்ன சாப்பிட்ற? Cerelac Cerelac சொல்லுடி. Cerelac ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். ம் இந்தடி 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 இது சாப்பிடு இந்தடி.
இவங்களுக்கு Cerelac கொடுக்கலாம், இட்லி கொடுக்கலாம்.
இட்லி கொடுக்கலாம், Cerelac கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம் எல்லாம் சொன்னாங்க. நாம் இப்போதைக்கு Cerelac மட்டும் கொடுப்போம். இருங்க பிள்ளைங்களா, பிள்ளை சாப்பிட்டோம். ஏய் இரு இரு, இந்த தண்ணி தாகம்பா, தண்ணி தாகுமாடி அம்மாளே. ம் போதும்.
ஒரு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் Cerelac.
ம் போதும் போதும். ஒன்று. ம்
வயிறு டொம்முனாச்சா. அடுத்த தூக்கு மல்லிகை தூக்கு மல்லிகை தூக்கு தடு.
இங்கே வாமா இங்கே வாமா, இங்கே வாடி இங்கே வாடி, எட்ட மாட்டேங்குது, இங்கே வாடி. என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்? பூவா வேணுமா? பூவா ஒத்துக்கு. இந்தா இந்தா சரி, இந்த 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 கொஞ்சம் தண்ணி கொடுப்போம். தண்ணி குடிக்கிறியாடி?
இந்த தண்ணி கொடுத்தா நல்லா வளருங்க, நல்லா சீக்கிரம். இருடி தரேன், இருடி தர, இருடி.
நான் அவளை கையை அவளே கடிக்கிறேன் கொடுக்குறேன்னு.
அது மந்துன்னு படுத்துருச்சு பாருங்க.
அதான் அவ்வளோதான். கொஞ்ச நேரத்துக்கு தூங்குவாங்க. இப்போ நம்ம போய் வேலையை பார்க்கலாம்.
அவங்க முழிச்சாங்கன்னா நாங்கள் வேலையே பார்க்க முடியாது. இப்போ பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. இப்போ ஒருத்தர் சாப்பிடுவாங்க பாருங்க. இப்போ வந்து பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. இப்போ யார் சாப்பிடுவா?
அடுத்து யாரும்மா?
உலக நடைமுறையில் எப்படி இருக்கும்? நல்லா தண்ணி குடிப்பா.
தண்ணியும் கொடுக்கணும், பாலும் கொடுக்கணும்.
போ. பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. இப்போ யார் சாப்பிடுவா?
ஆ அப்படின்னு தான் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. இவங்களும் மட்டும் பிள்ளைங்க இல்லையா?
இப்படித்தாங்க நாட்டில் செய்கிறாங்க. பிள்ளைக்கு ஊட்டிட்டு மிச்சத்தை இதுக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை வச்சு சோறு ஊட்டிட்டு, ஏம்மா சொல்லுமா, அக்கா சாப்பிட்றா பாரு, அக்கா சாப்பிட்றா பாரு, நீ சாப்பிட்டத ஒத்தச்சு எடுக்கணும் என்னைய. அதானே அதானே.
இறக்கி விடு.
போ விளாடு, செமிக்கணும்.
விளையாடாது, என்னமோ தூங்கிருங்க.
அண்ணத்தை தேடி, இது நாத்தத்தை தேடி, இது ஜன்னத்தை தேடி.
நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சா மல்லி?
எப்படி இருந்துச்சு மல்லிகை?
மல்லி மல்லி நல்லா இருந்துச்சாடி?
எப்படிம்மா இருந்துச்சு? அப்படி இருந்துச்சா?
மல்லிகை மல்லிகை மல்லிகையா? அருவிட்ட புள்ள, அருவிட்ட புள்ள, நீங்க அருவிட்ட புள்ள.
எப்படி பாக்கு?
நல்லது.
என்ன பார்க்குற கேமராவை?
கேமரா பாரு, கேமரா பாரு.
என்ன பார்க்குற ஃபோனை? என்ன ஃபோனை பார்க்குற? மல்லி, என்ன மல்லிகை? மல்லிகையா? மல்லிகை யாருமா?
மல்லி, என் மல்லி, மல்லி முட்டு
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. என்னடி மேலே சத்தம் கேட்குது?
தாமரை.
ஏன் போடு போய் கொலை கட்டுது தூக்கத்தை. உன் தங்கச்சி வந்துட்டா பாரு, உன் தங்கச்சி இங்க பாரு. அவங்க சத்தம் போட
அம்மாடி புள்ள முண்டை.
Cerelac பண்ணுற வேலை.